எனதருமை யூடியூப் ரசிகர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது சிறந்தாழ்ந்த வணக்கங்கள். இன்றைக்கு அரசியலில் என்னென்ன கூத்துகள் நடக்கிறது என்பதற்கு ஒரு நல்ல கதை ஒன்று ஞாபகத்திற்கு வருகிறது. அதாவது, ஒரு காட்டிலே ஒரு நாலைந்து மாடுகள் இருந்தன. அந்த நாலைந்து மாடுகளையும் எப்படியாவது சாப்பிட்டு விட வேண்டும் என்பது ஒரு சிங்கத்தினுடைய குறியாக இருந்தது. இதெல்லாம் நமக்கு தெரிந்த கதைதான், சிறு வயதிலே படித்த கதைதான். இருந்தாலும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகிறேன். அப்படி அவைகளை வேட்டையாடி எப்படியாவது சாப்பிட வேண்டும் என்று நினைக்கும் போது அவைகள் ஒன்றாக அலைகிறதே, அதனால் அதனை அதனால் வேட்டையாட முடியவில்லை. அதனை தனித்தனியாக பிரிப்பது எப்படி என்று யோசித்து முடிவு செய்து கடைசியாக அவர்களுக்குள் சண்டையை மூட்டிவிட்டு அவர்கள் அனைவரையும் தனித்தனியாக பிரித்தது. அப்படி தனித்தனியாக பிரிக்கும்போது அதற்கு வேட்டையாடுவதற்கு மிகவும் எளிதாக போய்விட்டது. அப்படித்தான் இப்போது அதிமுக என்ற ஒரு கட்சியை நமது பிஜேபி என்பது செய்து வைத்திருக்கிறது. அதாவது அதிமுக என்ற கட்சியை துண்டு துண்டாக உடைத்து மீண்டும் எல்லோரையும் ஒன்றாக கூட்டணிக்குள் கொண்டு வந்து உங்கள் அனைவரையும் ஒன்றிணைக்கிறேன் என்ற பேரில் இன்றைக்கு அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறது பிஜேபி. இது இதற்காக இணைப்பு கூட்டம் என்று ஒன்று நேற்று நடத்தியிருக்கிறார்கள். அது மிகுந்த கேலிக்கூத்துக்குரியது. ஏனெனில் நமது டிடிவி தினகரன் இருக்கிறாரே, அவர் சமீப சமீப காலத்தில் தான் கூறினார், இந்த கூட்டணி என்பது ஒத்து வராது, அப்படி இப்படி என்று என்னென்னவோ கூறினார். ஐயா உள்ளே போயிடாதீங்க, என்னென்னவோ கூறினார். ஆனால் இன்றைக்கு நிலைமை என்னவென்றால் அவரும் அடிபணிந்து சென்று விட்டார். இதுதான் இன்றைய அரசியல் சூழ்நிலை. அதே சமயம் ஓபிஎஸ் மற்றவர்கள் இவர்களும் அதன் உள்ளே வந்து விட்டார்கள். இப்படி ஒவ்வொன்றாக பிரித்தாளும் சூழ்ச்சியை பிஜேபி செய்து கொண்டிருக்கிறது. இதில் நிலையாக சென்று கொண்டிருப்பவர் தலைவர் ஸ்டாலின் மட்டும்தான். நமது அருமை அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் அவருடைய ஆட்சியிலே எந்த ஒரு குறையையும் யாராலும் சொல்ல முடியாத அளவுக்கு நடத்தி கொண்டு போயிட்டு இருக்கிறார்கள். அதே சமயம் அரசியல் என்பதும் யாராலும் எதையும் செய்து பிரிக்க முடியாது என்கிற மாதிரி இருக்கிற கூட்டணி கட்சிகள் அனைத்தையும் அரவணைத்து கொண்டு அழகாக இட்டு செல்லுகிறார். அதனால் இன்றைக்கும் உறுதியாக நிற்கிறது அந்த கூட்டணி. வருகின்ற தேர்தலிலும் அந்த கூட்டணி தான் வெல்லும் என்பதை நான் மெத்த பணிவன்போடு தெரிவித்துக் கொள்ளுகிறேன். எனவே மக்கள் அனைவரும் எதனையும் உணர்ந்து நீங்கள் ஒரு சரியான முடிவு எடுக்க வேண்டும் என்பது எனது அன்பான வேண்டுகோள். வணக்கம்.